Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான். எஸ், நிறைய விஷயங்கள் நாலஞ்சு நாள் தான் இருக்குது. ஆப்ஷனுக்கெல்லாம் ரெடியாக இருப்பீங்க. பேப்பர், பேனா, பென்சிலு, ஷார்ப்னரு, யார் வரப்போகிறா என்னன்னு. ரைட், நானும் அடிக்கடி நிறைய வீடியோ போடுறோம். ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. விஷயத்துக்கு போயிடலாம் ஸ்ட்ரைட்டாகவே. கம்மி நாள் இருக்குது, பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. கடன் இப்போ என்ன பேச போகிறேன் அது சொல்லிட்டு அப்படிங்கிறீங்களா? தமிழ்லேயே பார்த்துருப்பீங்களா? பவன் ஷெராவத் ஹை ஃப்ளையர் யார் எடுக்க வாய்ப்பு இருக்குது? 12 டீம் இருக்குது. 12 பேர் 12 பவன் இருந்தால் 12 பேர் ஆளுக்கு ஒன்று எடுத்துப்பாங்க தான். பட் இருக்கிறது ஒரு பவன் தான். ஸோ அந்த 12ல் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 டீம் பிட்டிங் பயங்கரமாக போவாங்க அவருக்கு. இந்த 4 டீமில் ஒரு டீம் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. ஆப்ஷன் முடிஞ்சதுக்கு நீ இப்படி சொன்னியே அப்படின்னு என்ன திட்டக்கூடாது. இது என்னோட ஒப்பீனியன், காரணத்தோட சொல்கிறேன். சும்மா குத்துமதி லயன் is a lion இன்னும் தலை ஃபார் ரீசன் ஒரே லைனில் சொல்லிட்டு போகிறதில்ல, வித் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். ஃப்ளையர் பவன் ஷெராவத்தை பற்றி சொல்ல வேணாம். ஃபென்டாஸ்டிக் பிளேயர். நடுவில் கொஞ்சம் இன்ஜுரி தொல்லை பண்ணுச்சு. இல்லைன்னா போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ் இன்னும் எடுத்துன்னு போயிருப்பார் அவர் பிளே ஆஃபுக்கு. ஒன்லி பிளேயர் 3 வாட்டி ஆப்ஷனில் 1 கோடிக்கு மேலே போனவர். ஆமாம், அது பவன் ஷெராவத்துக்கு தான் அந்த கிரெடிட் சேரும். அண்ட் தமிழ் தலைவர் தான் இதை ஆரம்பிச்சு விட்டுறது ஃபஸ்ட்டு PKL 9ல். அவருக்கு 2 கோடியே சம்திங் கொடுத்தாங்க ஜாஸ்தி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி ஆகி போயிட்டார், உங்களுக்கு தெரியும். அப்புறமா 2 கோடியே 60 லட்சத்துக்கு வரைக்கும் பிட்டிங் போச்சு. அப்போது தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தாங்க. ரைட், அதனால் இப்போ அந்த ஒரு 4 டீம் சொல்ல போகிறேன், அவரை யார் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு 3 விஷயம் இருக்குது இதில். ஒன்று, உனக்கு அந்த வேணுமா, அவர் வேக்கன்சி இருக்கா அந்த ரைடருக்கு, ரைட் ரைடர். ரெண்டாவது பட்ஜெட் இருக்கா, காசே இல்லாமல் போயிட்டு அங்கே போய் எனக்கு வேணும்னு சொன்னால் ஆச்சா. மூணாவது பிட் பண்ணுவாங்களா, அந்த கோச்சுக்கும் அவருக்கும் உள்ள சம்மந்தம் என்ன, அதெல்லாம் வர யோசிக்கணும். என்வாயர்மெண்ட், அட்மாஸ்பியர் இதெல்லாம். ஓகே, அதுபடி பார்த்து அந்த 4 டீமுக்கு வருவோம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, இவர் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வராரு, ரைடர் கேட்டகரியில் வரமாட்டாரு. ஸோ இது எப்படி ஆப்ஷனில் எடுத்தோன்னா ஆல்ரவுண்டர் வரப்போகிற, அடுத்த எடுத்தோன்னா ஆல்ரவுண்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். மேபி ஷாதுலு பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் பவன் வருதா, I don't know. But இவர் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் போட்டாங்க வேறு. அப்பப்போ டிஃபென்ஸ் பாயிண்ட் வேறு எடுப்பார்ல. ரைட், வந்துடுவோம் விஷயத்துக்கு. First and foremost Bangalore Bulls straight away. ஏன் நீங்கள் பிசி ரமேஷ், அதனால மட்டும் இல்லை, இவங்ககிட்ட 4 கோடி கிட்ட பட்ஜெட் இருக்குது. இவர் எப்படி 2 கோடிக்கு மேலே கன்ஃபார்மாக போவார், அதுக்கு பட்ஜெட் வேறு வேணும். அண்ட் அவர் பர்தீப் நர்வாலில் வேறு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்க. பர்தீப் நர்வால், அஜிங்க்யா பவார்லாம். பர்தீப் நர்வால் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் அது. அதனால் இப்போ அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ரைடரும் தேவை. எல்லாத்தோட இந்த பிசி ரமேஷ் தானே இப்போ கோச்சாக இருக்கார். இவங்க வந்து PKL 6 cup ஜெயிச்சாங்க பெங்களூர் புல்ஸை. அப்போ வந்து இவர் அசிஸ்டன்ட் கோச்சு இந்த பிசி ரமேஷ் அந்த டீமுக்கு. அப்போ பவன் ஷெராவத்தும் இருந்தார் அதில். ஸோ அதனால் அந்த பாண்டிங் நல்லாயிருக்கும். அவரை பற்றி கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அவருக்கும். ஸோ பெங்களூர் புல்ஸை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. அந்த 4 பேரில் ஒரு பேர் ஆல்ஃபபெட்டிக்கலாக மேலே வருது பி, எழுதிருங்க. ஹெச்சா புல்ஸ், ரைட். அப்புறம் டபங் டெல்லிக்கு வந்துடும் டி. யா, அது என்ன டபங் டெல்லி? டபங் டெல்லியில் பார்த்தீங்கன்னா நீடு இருக்கா? கண்டிப்பாக நீடு இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படிங்க, ஆஷு மாலிக்கு நவீன 2 பேரும் நவுத்தி விட்டாங்களா, இப்போ வேணும்ல ஒரு ரைடரு.
அண்ட் அது ஒன்று முக்கியமான விஷயம். 4 கோடிக்கு மேலே பட்ஜெட் வேறு இருக்குது இவங்ககிட்ட. அண்ட் ஜோகிந்தர் நர்வால் our is a very intelligent and shrewd coach வேறு, யங் கோச் வேறு. கண்டிப்பாக இல்லை ஒரு ரேடாரில் ஓடிட்டு இருக்கோம். சப்போஸ் எஃபிஎம் நம்ம ஆஷு மாலிக் யூஸ் பண்ண முடியாத நிலமை வந்துடுதுன்னு வச்சுங்களேன். ஆஷு மாலிக்கும் நவீனும் யாராவது ஒருத்தர் எடுத்துட்டா கூட இவங்களுக்கு போக மாட்டாங்க அவங்க. பட் எடுத்தோன்னே ஆல்ரவுண்டர் வந்துச்சுன்னா அப்போ தான் அவங்களுக்கு இப்போ நிறைய பேர் லாக் ஆக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு இன்ட்ரெஸ்டிங்காக. அண்ட் அப்போ எஃபிஎம் யூஸ் பண்ணிட்டாருன்னா ஆஷு மாலிக்கோ நவீக்கோ will not go, எடுக்க மாட்டாங்க. பட் இல்லைன்னா சான்சஸ் are high. எல்லாத்துக்கும் மேலே Pawan Sehrawat Delhi born and brought up in Delhi. அவர் டெல்லி பர்சன். ஆமாம், இப்போ எப்படி அஸ்வின் சென்னை பர்சன் மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் எத்தம்பார் லீடு, நம்பர் 4 பேட்ஸ்மேன். எஸ், இந்த பவன் ஷெராவத் டெல்லி பிளேயர் வேறையா. அண்ட் ஃபேன் ஃபாலோயிங் எல்லாம் உலகம் ஃபுல்லாக இருக்கு அவருக்கு. நல்லா டபங் டெல்லி ஆல்சோ ப்ரிஃபர் பண்ணலாம். பட்ஜெட் இருக்குது 4 கோடி, ரெக்குயர்மெண்ட் இருக்குது. No Ashu, no Naveen, is from Delhi. So ஆச்சா, அது ரெண்டாயிரத்து. அப்புறம் நம்ம ஆள் வந்துடுவார்ல, ஓ துசிக்கு கீதை தா அவர் தான். யா மன்பிரீத் சிங் பாஜி, கியா ஹோ கயா பாஜி, ஹரியானா ஸ்டீலர்ஸ். எஸ், தேவையா? கண்டிப்பாக தேவை ஒரு ரைடர். ஏன்னா நவுத்தி ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு நெசசிட்டி இருக்கா? கண்டிப்பாக நெசசிட்டி இருக்குது. எப்படி சொல்கிற? ஷாதுல நவுத்தி விட்டாங்களே பெரிய ஆல்ரவுண்டரை, ஸோ அவர் வேறு போயிட்டார். அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பிளேயர் வேணும். அண்ட் பட்ஜெட் 2.5 கோடி கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். 2 கோடி வரைக்கும் இவங்க போவாங்க ஹரியானா. மன்பிரீத் சிங் ஓ துசிக்கி கீதை அளவுக்கு டீமுக்கு முக்கியம் கொடுக்குறவர்னா, ஒரு வாட்டி ஸ்பெஷலாக சென்னை வந்து இங்கேருந்து மணிகண்டன்ற பையனை கூப்பிட்டு போனார் யுவா கபடியிலேருந்து. 365 டேஸ் அவர் மூச்சு விடுறதே கபடி தான். கபடி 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 கபடின்னு சொல்லிட்டே இருப்பார் நினைக்கிறேன் 24 ஹவர்ஸும். It's a very good coach. ஓ துசிக்கி கீதை அவர் தான். அண்ட் கேட்க வேணா, டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு, கப்பை வேறு டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி 10 பேர் ரீட்டைன் பண்ணிட்டாங்க ஸ்குவாடில், இன்னும் 8 பேர் வேறு ஃபில்லப் பண்ணணும். பட்ஜெட் 2.5 கோடி கிட்ட இருக்குது. ஸோ அது ஒன்று இருக்குது. தேவையா? கண்டிப்பாக தேவை. Because Shardul இல்லை அவங்கக்கிட்ட. அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட வினய், சிவம் பட்டாரே, விஷால் டாட்டெல்லாம் இருக்காங்க. பட் இவங்களெல்லாம் மேல் பெரிய ஸ்டேச்சர் உள்ள ஒரு பவன் ஷெராவத். இவங்களாம் நல்ல ரைடர் தான். அதுக்கு மேலே இன்னொரு நல்ல ரைடர் வந்தால் வேணாம் நான் சொல்ல போகிறாங்க. ஸோ அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் வந்து JSW ஸ்போர்ட்ஸுக்கு சொந்தமானது. அவங்க தான் ஓனரு. அந்த JSW ஸ்போர்ட்ஸும் நிறைய அத்லீட்டுக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடராக அவங்களை ஸ்பான்சர் பண்ணுறதாகட்டும், நிறைய இவெண்ட்டுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் அந்த அத்லீட் கனெக்ஷன் வேறு இருக்குது. இவர் is part of JSW Haryana Steelers, அது ஒரு காரணம். அண்ட் மோர் ஓவர் அந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் 2 கோடி 60 லட்சம் வரைக்கும் இவருக்கு பிட் பண்ணது. கடைசியில் 50,000 ரூபா கூட போட்டு எடுத்துகிட்டு போனது Telugu Titans. So already interest காமிச்சிருக்காங்க அவர் மேலே. It's not that புதுசாக வரணும்னு இல்லை, இன்ட்ரெஸ்ட் ஆல்ரெடி காமிச்சிருக்காங்க. And our part of JSW. மூணாவது வந்து Manpreet Singh always talent hunt பண்ணிகிட்டே இருக்கிறவர் வேறு. அண்ட் டிஃபெண்டிங் சாம்பியன் ஷாதுல வேறு இல்லை. ஸோ இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது வாய்ப்புகள் இருக்குது ராஜா, அப்படி தான் சொல்லணும் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ். அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து இப்போ 2 முக்கியமான ஆள் வேணும். லெஃப்ட் கார்னர் ஒன்று எடுக்கணும், அவங்க ரைட் கவர் எடுக்கணும். வேகன்சி இருக்குது அவங்கக்கிட்ட. ஃபர்ஸ்ட் பிட்டு ஷாதுல வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், இவர் எடுத்துட்டாரு எஃபிஎம்னா ஒன்றும் இல்லை, அதோட முடிஞ்சு போச்சு கதை. சப்போஸ் எடுக்கலைன்னா நீங்கள் மைண்டில் ரெடியாக இல்லை, கண்டிப்பாக ஒரு பவனுக்கு போக போகிறாருன்னு. நான் ஷாதுலுக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணலாம் இல்லையா, அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ரைட், இது ஆச்சு ஹரியானா ஸ்டேட். நாலாவது டீம் யாருப்பா? ஒன்றும் சொல்ல Bengal Warriors. Right, fourth team யாருப்பா? Bengal Warriors. S, அது போகிறதுக்கு முன்னாடி ஏன் சார் தமிழ் தலைவாஸ் எடுக்க மாட்டாங்களான்னு நீங்கள் கேட்பீங்க. தமிழ் தலைவாஸுக்கு வந்து இப்போ வந்து லெஃப்ட் கார்னர் ஒரு எடுக்கணும், 2 கவர் வேறு எடுக்கணும். ஏன்னா மோஹித் அபிஷேக்லாம் வேறு இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பர்ஸே 2.5 கோடி என்னமோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் மோர் ஓவர் ஏற்கனவே ஒரு வாட்டி எடுத்தோம், அது சரியாக வரல, இன்ஜுரி ஆகி போயிட்டார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நரேந்தர் கண்டோலாவே அந்த லெவலுக்கு ஜூனியர், அவர் ஜூனியர் பவன் ஷெராவத் சொல்லலாம். ஸோ அவர் இருக்கிறனால ப்ளஸ் மோயின் ஷஃபாய் இருக்கிறனால அவருக்கு போகிறதுக்கு டவுட்ஃபுல் தான் சஞ்சீவ் பலியான். அவர் டேரெக்டாக அர்ஜுன் தேஷ்வால் தான் போவார். ஏன்னா அந்த கம்ஃபர்ட் லெவல்னு ஒன்று இருக்குல்ல, கோச் அண்ட் பிளேயர், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்ஃபர்ட் லெவல் இல்லைன்னு வச்சுங்களேன், 2 கோடி 60 லட்சம் கொடுத்தேன், 2 கோடி 60 லட்சம் கொடுத்தேன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். தெலுங்கு டைட்டன் சொன்னாங்க, இந்த வரேன் தெலுங்கு டைட்டன்ஸ் எடுக்க மாட்டாங்களா கேட்பீங்க. அவங்க எதுக்கு கஷ்டப்படணும்? எஃபிஎம் கார்டு வச்சுருக்காருல ஊடா சாப், அதனால் அவர் இதில் கொண்டு வரல அந்த 4 பேரில். You never know, டக்குன்னு கார்டு தூக்கி நீட்டலாம் வா அப்படின்ட்டு ஊடா சாப். ஸோ அதனால் தெலுங்கு டைட்டன்ஸு ஓரமாக வச்சுருங்க, தமிழ் தலைவாஸ் ஓரமாக வச்சுருங்க. பெங்கால் வாரியர்ஸ்க்கு வந்துடுவோம். பர்ஸ் இருக்கா? எஸ், 4 கோடி கிட்டே இருக்கு அவங்ககிட்ட பட்ஜெட்டு. ஆமாம், பிக் மணி they have. அப்புறம் ஃபசல் அண்ட் மணி சார் 2 பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சுல்தானியும் மணிந்தர் சிங்கையும். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ரைடர் தேவை. கோச் நவீன்குமார் அவர் வேறு புதுசாக வந்திருக்கார் ஒரு கோச்சு, உங்களுக்கு தெரியும். And very experience coach and high chances Bengal Warriors கூட பவன் ஷெராவத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பட்ஜெட் அண்ட் நீட் அண்ட் கோச்சிங்கில் இருக்கிற ஒரு நவீன்குமாருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும். ஒரு ரைடர், ஸ்டார் ரைடர்னு, ரைட், க்ரௌட் புல்லர். ஸோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் யாரை சொல்லியிருக்கேன் இப்போது? Bangalore Bulls, Haryana Steelers, Dabang Delhi, Bengal Warriors 4. Right, இந்த 4ல் யாராவது ஒருத்தருக்கு போகிறதுக்குன்னு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா நோ சார் அப்படின்னு போடாமல் காரணத்தோடு எனக்கு பதில் போடுங்க, நல்லாயிருக்கும். இன்னும் இன்ட்ராக்ட் பண்ணணும் நம்ம. எஸ், ஸோ இப்போதைக்கு தான். அண்ட் எஃபிஎம்மை பற்றி ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அது அப்புறமா கொண்டு வர. எஃபிஎம்னா என்ன, யார் யார்கிட்ட எவ்வளோ எஃபிஎம் இருக்குன்னு ஃபைனல் பிட் மேட்ச் அது நான் பார்த்து அதை பற்றி அப்புறம் பொறுமையாக பேசுவோம். அந்த ஓடிடுச்சுன்னு 4-5 நாள் தான் இருக்குது, பார்ப்போம். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர்விட்டு பக்கத்து வீட்டு எல்லா இடத்துலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறீங்க. நம்ம சேனலை வளர்த்து விடுங்க. ஒரே பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.